மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வசனங்கள் பதினான்கு முதல் இருபது முடிய யோவான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றி கொண்டே ஏசு கலிரேயாவிற்கு வந்தார் காலம் நிறைவேறிவிட்டது இரையாற்றி நெருங்கி வந்துவிட்டது மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார் அவர் கலிரேய கடலோரமாய் சென்றபோது சீமோனையும் அவர் சகோதரரான அந்திரேயாவையும் கண்டார் மீனவர்களான அவர்கள் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தார்கள் இயேசு அவர்களை பார்த்து என் பின்னே வாருங்கள் நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார் உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் பின்னர் சற்று அப்பால் சென்றபோது செபதேயுவின் மகன் யாக்கோபையும் அவர் சகோதரரான யோவானையும் இயேசு கண்டார் அவர்கள் படலில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள் உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார் அவர்களும் தங்கள் தந்தை செபதேயுவை கூலியாள்களோடு படகில் விட்டுவிட்டு அவர் பின் சென்றார்கள் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்